பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, மகானி மார்க்க சட்டக்கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே நாங்கள் இஸ்ம் எழுதும் பொழுது குர்ஆன் ஆயத்தை நம்பராக எழுத முடியுமா என்பது சம்பந்தமாக 4 தொடர்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்றைய ஐந்தாவதும் இறுதியுமான தொடரை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த தொடரிலே ஹாத்தமு ஸய்யிதினா ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்று ஹாத்தமு சுலைமான் என்று சொல்லி ஒரு கலம், ஒரு கணக்கு இருக்கின்றது. அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்தியதாக நம்பப்படக்கூடிய ஒரு களம், ஒரு கணக்கு இருக்கின்றது, ஒரு இஸ்ம் இருக்கின்றது. இது மிக மிக பலமானது, இது நிறைய ரகசியங்களை கொண்டது என்பதாக இந்த துறை சார்ந்த அறிஞர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அதிலேயும் சமகாலத்திலே இருக்கக்கூடிய தென்னிந்திய அறிஞராகிய ஹைதர் அலி தங்கள் அவர்கள் கூட இது சம்பந்தமாக அவர்களுடைய வகுப்புகளிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பல ரகசியங்களை கொண்டதுதான் இந்த ஹாத்தமு சுலைமான். இந்த ஹாத்தமு சுலைமான் சம்பந்தமாக பல வடிவங்கள் காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக தனி நூல்களும் எழுதப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நிறைய பலன்கள் இருப்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். எனவே இந்த ஹாத்தமு சுலைமான் என்பது அதனுடைய விளக்கங்களை நாங்கள் இங்கே முன்வைக்கவில்லை. இவ்வாறு ஒன்று இருக்கிறதா இல்லையா, ஹாத்தமு சுலைமான் என்று சொல்லி இவ்வாறான ஒரு கணக்கு, இவ்வாறானது ஒரு இஸ்ம், இவ்வாறானது ஒரு களம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றித்தான் நாங்கள் இடத்திலே பேச வந்திருக்கின்றோம். இது சம்பந்தமான தகவல்களைத்தான் நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். இதிலே நாங்கள் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும், இவ்வாறான ஒரு களம் இருக்கின்றது, இவ்வாறான ஒரு கணக்கு இருக்கின்றது என்பதை இந்த இல்முல் அவுஃபாக் சம்பந்தமாக பேசக்கூடிய அனைத்து அறிஞர்களும் அல்லது பெரும்பான்மையான அறிஞர்கள் இதை பேசியிருக்கின்றார்கள். இந்த இல்முல் அவுஃபாக் சம்பந்தமாக, இந்த கணக்குகள் சம்பந்தமாக பேசக்கூடிய அறிஞர்களில் பெரும்பான்மையான அறிஞர்கள் இவ்வாறு ஒன்று இருக்கிறதாக அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே இந்த துறை சார்ந்தவர்கள் அதை இருக்கிறது என்று சொல்லும் பொழுது நாங்கள் அதை நம்ப வேண்டிய நிலைமையிலே நாங்கள் ஆக வேண்டும் என்று அதுதான் ஒரு நடுத்தரமான, ஒரு நீதமான ஒருவருக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இவ்வாறான இந்த ஹாத்தமு சுலைமான் பற்றிய இந்த தகவல்கள் சலஃபுகளுடைய காலத்திலே இருந்தது என்பது சம்பந்தமான பல தகவல்களை நாங்கள் காண முடிகின்றது. எனவே இவ்வாறு சலஃபுகளுடைய காலத்திலேயே இந்த ஹாத்தமு சுலைமான் சம்பந்தமான விடயம் பேசப்பட்டிருக்குமானால், அது நடைமுறையில் இருக்குமானால், அது அந்த காலம் முதலே இருந்திருக்கிறது என்பது இதன் மூலமாக அறிய முடிகின்றது.
இமாம் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா அவர்கள் அல் இஸ்தித்கார் என்ற கிதாபிலையும், அதே போன்று முஹம்மது இப்னு அப்துல் பாங்கி அஸ்-சுர்கானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஷரஹுல் முவத்தாவிலேயும் இந்த தகவலை கொண்டு வருகின்றார்கள். இருவருமே இந்த பின்வரக்கூடிய இந்த ஹதீஸ் சம்பந்தமாக பேசும் பொழுது, அதாவது அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள்ளே வரும் பொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சுகவீனம் ஊட்டிருந்தார்கள். அங்கே ஒரு யஹூதி பெண்மணி ஓதி பார்த்து கொண்டிருந்தாள். இந்த சந்தர்ப்பத்திலே அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு ஓதி பாருங்கள் என்பதாக அந்த யஹூதி பெண்ணுக்கு சொன்னதாக அந்த தகவலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தகவல் இந்த முவத்தாவிலே இடம்பெறுகின்றது. இதற்கு விளக்கம் எழுதும் பொழுதும் அதே போன்று இமாம் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா அவர்களும் ஒரு தகவலை சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது இப்னு வஹப் ரஹிமஹுல்லா மாலிக் இமாம் அவர்கள் சொன்னதாக ஒரு விடயத்தை பதிவு செய்கின்றார்கள். அதுதான் இந்த இரும்பை ஓதி பார்ப்பது அல்லது உப்பை ஓதி பார்ப்பது அல்லது முடிச்சு போடுவது, இவைகளை அவர்கள் வெறுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஹாத்தமு சுலைமான் என்று சொல்லக்கூடியதையும் அதையும் அவர்கள் வெறுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இது பழைய மக்களிடம் இது காணப்படவில்லை என்ற ஒரு தகவலையும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த மாலிக் இமாம் அவர்கள் இந்த செயல்களை வெறுத்ததாக வருகின்றது. எனவே இந்த வெறுத்தது என்பது அது ஹராத்தை குறிக்காது என்பதாக அந்த மாலிக் மதுஹப் அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அதாவது மாலிக் இமாம் வந்து கரிக வெறுத்தார்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்களேயானால் அது ஹராம் என்பதை குறிக்காது என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். இதற்கு ஆதாரமாக அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த ஹிஸ்பு முறைப்படி குர்ஆன் ஓதுவது. இவ்வாறு ஹிஸ்பு முறைப்படி குர்ஆன் ஓதுவதையும் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வெறுத்திருக்கின்றார்கள். அதற்கு சில அறிஞர்கள் அதுக்கு அவர்கள் காரணம் சொல்கின்றார்கள், முன்னைய காலத்து அறிஞர்கள் இவ்வாறு செய்யவில்லை என்ற ஒரு காரணத்தை சொல்கின்றார்கள். அதற்கு மாலிக் மதுஹபை சார்ந்த அறிஞர்கள் இது ஒரு பெருமையை ஏற்படுத்தக்கூடிய விடயம் என்ற காரணத்தினால்தான் மாலிக் இமாம் அதை வெறுத்தார்கள் என்று சொல்கின்றார்கள். எனவே மாலிக் இமாம் வெறுத்ததாக இருக்குமானால் அது எல்லாம் ஹராமாக ஆகாது என்பதை மாலிக் மதுஹப் அறிஞர்களே சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த மாலிக் இமாம் அவர்களும் அவர்களுடைய காலத்திலே இந்த ஹாத்தமு சுலைமான் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம் இருந்திருக்கிறது என்பதை இதன் மூலமாக அவர்கள் எமக்கு தருகின்றார்கள். இந்த இப்னு வஹப் ரஹிமஹுல்லா அவருடைய இந்த கருத்தை இமாம் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்களும் ஃபத்ஹுல் பாரியிலே கிதாபு திப்பி பாபுர் ருகா பில் குர்ஆனி வல் முஅவ்விதாத்தி என்று வரக்கூடிய 5735வது ஹதீஸை பதிவு செய்யும் பொழுது அவர்கள் இந்த தகவலை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர்களும் அங்கே கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதிலே நாங்கள் அறிய வேண்டிய விடயம் என்றால், இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்கள் ஹிஜ்ரி 179 வஃபாத்தானவர்கள். ஹிஜ்ரி 179 வஃபாத்தானார்கள். அப்படி என்றால் சிறந்த நூற்றாண்டுகள், சிறந்த 300 நூற்றாண்டுகளிலே 200 நூற்றாண்டுகளுக்கு உள்ளே அவர்கள் வாழ்ந்து மரணித்தவர்கள். அவர்கள் கூட இந்த ஹாத்தமு சுலைமான் சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள் என்றால் இது அந்த காலத்திலே இருக்கிறது என்பதை, அந்த காலத்திலே இருந்திருக்கிறது என்பதை அவர்கள் அங்கே தெளிவுபடுத்த வருகின்றார்கள். அது சம்பந்தமாக அவர்கள் வெறுத்தது வேறு விடயமாக இருந்தாலும் அந்த காலத்திலே அது இருந்திருக்கிறது என்பதை இந்த தகவல் மூலமாக அறிய முடிகின்றது. அதே போன்றுதான் இமாம் அஹமது இப்னு உனைம் இப்னு சாலிம் இப்னு மஹ்னா அல் மாலிகி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹாத்தமு சுலைமானை கொண்டு வைத்தியம் செய்வது கூடும் என்பதாக அவர்கள் ஃபத்வா கொடுத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக அல்லாமா இமாம் நஃப்ராவி ரஹிமஹுல்லா அவர்கள் ரிசாலத்து இப்னு அபி ஜைத் அல் கைரவானி என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞருடைய ஒரு மிக பிரபல்யமான நூல் இருக்கின்றது. ரிசாலத்துல் கைரவானி என்று சொல்லி மிக பிரபல்யமான ஒரு நூல். இந்த நூலிலே இந்த அம்மா மாலா யுஃஹமுமானாகும் கருத்து விளங்கப்படாத ஓதல்களாக இருந்தால் அதை வைத்து ஓதி பார்க்க கூடாது என்ற அந்த தகவலை சொல்லிவிட்டு அங்கே சொல்கின்றார்கள். இமாம் இப்னு அர்ஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு தகவலை சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது இந்த ஹாத்தமு சுலைமானை போல இந்த ஹாத்தமு சுலைமான் இருக்கின்றது, இதிலே வந்து ஜின்களை வெளியேற்றுவதற்கு அல்லது ஜின் பிடித்தவர்களை சீர் செய்வதற்கு இவ்வாறானவைகளுக்கு அது மிகுந்த பயனளிக்கும் என்பதாக இமாம் இப்னு அர்ஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கே இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் மக்ரூஹ் என்று சொன்ன அந்த விடயத்தை தெளிவுபடுத்தும் பொழுது எதிலே பயன் இல்லாமல் இருக்கின்றதோ அதை பயன்படுத்துவதுதான் மாலிக் இமாம் அவர்கள் மக்ரூஹ் என்று கருதினார்கள் என்பதை அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். அப்படியானால் எதிலே பயன் இருக்குமோ அதை பயன்படுத்துவதிலே மக்ரூஹ் கிடையாது என்ற அந்த விடயத்தையும் மாலிக் மத்ஹபை சார்ந்த அறிஞர்களே சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஹாத்தமு சுலைமானை பற்றி அது சம்பந்தமாக அந்த இஸ்மை வைத்து அந்த களத்தை வைத்து ஓதி பார்க்க வைத்தியங்கள் செய்ய முடியும் என்பதை இதன் மூலமாக இஸ்ம் எழுத வைத்தியங்கள் செய்ய முடியும் என்பதை இதன் மூலமாக தெரிய வருகின்றது. அது மட்டுமல்ல, எல்லா அறிஞர்களும் இந்த ஹாத்தமு சுலைமானுக்கு ஒரு மிகுந்த ரகசியம் காணப்படுகின்றது. இந்த ஹாத்தமு சுலைமானிலே மிகப்பெரிய அதிகமான ரகசியங்கள் காணப்படுகிறது என்பதை அறிய முடிகின்றது. இது சம்பந்தமாக ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஃபத்ஹுல் பாரியிலே இந்த மோதிரத்திலே பொதிக்கப்படக்கூடிய அந்த வரிகள் மூன்று வரியாக இடம்பெற்றிருக்க வேண்டுமா என்ற அந்த பாடத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்த அந்த மோதிரம் இந்த பேரு அரீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கிணத்திலே அது விழுந்தது. இந்த ஹதீஸு புகாரிலே 5879வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸ் சம்பந்தமாக அந்த உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையில இருந்த அந்த மோதிரம் சம்பந்தமாக பேசும் பொழுது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்கின்றார்கள், சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள், அந்த உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையில இருந்த அந்த மோதிரம் பல ரகசியங்களை உள்ளடக்கியதாக இருந்தது. எதை போன்று என்றால், இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த மோதிரத்திலே காணப்பட்ட ரகசியங்கள் போல இந்த உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையில இருந்த மோதிரத்திலேயும் பல ரகசியங்கள் காணப்பட்டது. இதனால் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மோதிரத்தை இழந்த பின்னர் தான் அவர்களுடைய அந்த ஆட்சி தலைகீழாக மாறியதோடு அவர்கள் மீது கிளர்ச்சியாளர்கள் கிளர்ச்சி செய்து அங்கே ஃபித்னா ஆரம்பித்து அவர்களை கொலை செய்யக்கூடிய அளவு நிலைமை ஏற்பட்டதோடு அந்த ஃபித்னா இறுதி வரை வந்தது. இதே போன்றுதான் இவ்வாறு இந்த மோதிரத்திலே பல நலவுகள் இருந்தது போல, இது ஹாத்தமு சுலைமானிலே பல நலவுகள் இருந்தது போல இந்த மோதிரத்திலேயும் அவ்வாறு பல ரகசியங்கள் இருப்பதாக அறிஞர்கள் சொல்லியிருப்பதாக அந்த கருத்தை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஃபத்துல் பாரியிலே சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஹாத்தமு சுலைமானுக்கு ரகசியங்கள் இருக்கிறது என்பது மக்கள் வழக்கிலே அறிஞர்கள் மத்தியிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம் என்பது தெரிய வருகின்றது. அந்த ஹாத்தமு சுலைமானிலே பல அடையாளங்கள் குறியீடுகள் காணப்பட்டாலும் அதில் சில எழுதப்பட்ட எழுத்துக்களுடைய அரபி வடிவத்தை பார்க்கும் பொழுது ஃபா என்று எழுதப்பட்டிருக்கின்றது, ஜீம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது, ஷீன் என்று எழுதப்பட்டிருக்கின்றது, சா என்பது எழுதப்பட்டிருக்கின்றது, லா எழுதப்பட்டிருக்கின்றது, ஹா எழுதப்பட்டிருக்கின்றது, ஜா எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் அது அல்லாஹு தாலாவுடைய திருநாமத்தை தான் குறிக்கிறது என்பதை நாங்கள் இதனை ஆரம்பமான தொடரிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த ஃபா என்பது ஃபர்த் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் தனித்தவன் என்ற பொருளை கொண்டது. ஜீம் என்பது ஜப்பார் என்ற அல்லாஹு தாலாவுடைய அந்த அடக்கியாளக்கூடியவன் என்ற அந்த அந்த திருநாமத்தை குறிக்கக்கூடியது. ஷீன் என்பது ஷகூர் என்ற நன்றி உள்ளவன் என்ற திருநாமத்தை குறிக்கக்கூடியது. சா என்பது சாம்பித் என்று சொல்லக்கூடிய நிலையானவன் என்ற திருநாமத்தை குறிக்கக்கூடியது. லா என்பது லஹீர் என்ற பகிரங்கமானவன் வெளிரங்கமானவன் என்ற அந்த திருநாமத்தை குறிக்கக்கூடியது. அதே போன்று ஹபீர், ஹா என்பது ஹபீர் என்ற எல்லாவற்றையும் நன்கு அறியக்கூடியவன் என்ற திருநாமத்துடைய அந்த இதை குறிக்கின்றது. ஜா என்பது ஜக்கி என்று சொல்லக்கூடிய மிக பரிசுத்தமானவர் என்ற அந்த திருநாமத்தை குறிக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் இது சம்பந்தமாக நாங்கள் ஆரம்பத்திலே ஒரு தகவலை தந்திருந்தோம். அதாவது இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய அல் ஜாமியுல் அஹ்காமில் குர்ஆன் என்ற நூலிலே இந்த அலிஃப்லாம் மீம் என்ற இந்த எழுத்துக்களுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது இதிலே ஒவ்வொன்றும் அது அல்லாஹு தஆலா அலிஃப் என்பது அல்லாஹ்வுடைய திருநாமத்தை குறிக்கின்றது, லாம் என்பது அல்லாஹ்வுடைய திருநாமத்தை குறிக்கின்றது, மீம் என்றது அல்லாஹ்வுடைய திருநாமத்தை குறிக்கிறது என்ற அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களுடைய அந்த தகவல்களை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பதிவு செய்திருந்தோம். அதிலே இந்த அலிஃப் என்பது அல்லாவை குறிக்கக்கூடியது, லாம் என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை குறிக்கக்கூடியது, மீம் என்பது முஹம்மது அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கக்கூடியது என்ற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தகவலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த அலிஃப் லாம் மீம் என்பது அனல்லாஹு ஆலம் என்ற கருத்தை கொண்டது. அலிஃப் லாம் ரா என்பது அனல்லாஹு அரா என்ற கருத்தை கொண்டது. அலிஃப் லாம் மீம் சாத் என்பது அனல்லாஹு அஃலலு என்ற இந்த கருத்தை கொண்டது. இவ்வாறு இந்த பல சலஃபுகள் மூலமாக சஹாபாக்கள் மூலமாக அறியப்பட்ட ஒரு கருத்து என்பதை நாங்கள் பல தகவல்கள் மூலம் சொல்லியிருந்தோம். எனவே அந்த அடிப்படையில் இந்த இல்முல் அவுஃபாக் என்பது, இந்த கணக்கு போட்டு பார்ப்பு என்பது அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்தில் இருந்தது என்பதற்கான ஆதாரபூர்வமான தகவலை தந்தோம். அதே போன்று சலஃபுகள் பயன்படுத்தியதற்கான பல ஆதாரங்களை தந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு முன்னரே அரபிகளிடம் அவ்வாறான ஒரு அந்த இலக்கங்களை பயன்படுத்தக்கூடிய அல்லது தனி எழுத்துக்களை பயன்படுத்தக்கூடிய முறைகள் காணப்பட்டது என்பதற்குரிய தகவலையும் நாங்கள் தந்தோம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த கணக்கு போட்டு பார்ப்பது என்பது, எண்களை எழுதுவது, தனி எழுத்துக்களை எழுதுவது என்பது அது மார்க்கத்திலே உள்ளது, சலஃபுகளிலே உள்ளது. இதன் மூலமாக நிறைய பலன்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அதிலேயும் இமாம் கஸாலி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய ஒரு களம், அதாவது 9 பொட்டிகளை போற்று எந்த பக்கத்திலே கூட்டினாலும் அது 15 வரக்கூடியவாறு அவர்கள் எழுதி காட்டிய அல் முன்கிது மினல் வலால் என்ற நூலுடைய இறுதியிலே அவர்கள் சொல்லி காட்டிய அந்த களமும் அந்த இசுமும் மிக மிக சக்தி வாய்ந்தது. அதாவது பிள்ளை பெறுவதற்கு சிரமப்படக்கூடியவர்கள் அல்லது சிறையிலே பிடிக்கப்பட்டவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு இப்படியான பல தேவைகளுக்கு அது பயன்படும் என்பதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எனவே இது உண்மையிலே இது இந்த இவ்வாறான ஒரு யதார்த்தம் இருக்கின்றது. இந்த இசுங்களுக்கு கணக்கு போட்டு எழுதுவதற்கு ஒரு யதார்த்தம் இருக்கின்றது. அதன் மூலமாக மக்களுக்கு நலவு இருக்கின்றது. அதன் மூலமாக காலாகாலமாக மக்கள் பயனடைந்தார்கள். ஆனால் இன்று கவலையோடு சொல்லிக்கொள்ள வேண்டிய ஷாஃபி மதுஹபை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட ஷாஃபி மதுஹப் அறிஞர்களுடைய கருத்துக்களை பார்க்காமல் அது கூடாது என்று சொல்கிறார்கள். ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் கூட கஸாலி இமாமுடைய கருத்தை தெரியாமல் பேசுகின்றார்கள். ஜக்கரியல் அன்சாரி இமாமுடைய கருத்தை தெரியாமல் பேசுகின்றார்கள். இப்னு ஹஜர் ஹைத்தமி இமாமுடைய கருத்தை தெரியாமல் பேசுகின்றார்கள். இவ்வாறு பேசிக்கொண்டே நாங்கள் ஷாஃபி மதுஹபுதான் என்று சொல்வதிலே என்ன நியாயம் இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எனவே இதன் மூலமாக மக்களுக்கு நலவு இருக்கின்றது, மக்களுக்கு இதிலே பிரயோசனம் இருக்கின்றது
என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே மக்கள் பிரயோசனம் அடையக்கூடிய இந்த விடயத்தை நாங்கள் வெட்கப்படாமல் இது மார்க்கத்திலே உள்ளது என்பதை நம்பி நாங்கள் செயல்பட வேண்டும். யாராவது சொல்வதை கேட்டு நாங்கள் இதை விட்டோம் ஒழியவோ இதை செய்யாமல் இருப்பதோ கூடாது. இவ்வாறு நாங்கள் பின்வாங்குவதன் மூலமாக இதனுடைய பலன்கள் எமக்குத்தான் கிடைக்காமல் போகிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே எமது முன்னோர்கள் காட்டித்தந்த அந்த நல்ல வழியிலே நாங்களும் பயணிக்க வேண்டும். இந்த உண்மைகளை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நாங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லி இதனுடைய பாக்கியங்களை அனைவருக்கும் எட்டி வைப்பதற்கு அல்லாஹ் தாலா துணை புரிவானாக. வாஹ தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.